வணக்கம். நாம இன்னைக்கு இந்த புத்தகத்தோட கடைசி அத்தியாயத்துக்கு வந்துட்டோம். சிறிய தொடக்கங்களிலிருந்து பெரும் செல்வம் வரை அப்படின்னு தலைப்பு. இதுல பங்குச் சந்தையில ஜெயிக்கிறது எப்படின்னு ஒரு ஃபைனல் டச் கொடுக்குற மாதிரி இருக்கு இல்லையா? இவ்வளோ நாளா பார்த்ததோட ஒரு கிளைமேக்ஸ் மாதிரி.
ஆமா ஆமா, கரெக்டா சொன்னீங்க. இதுல குறிப்பிட்ட மார்க்கெட் விஷயத்தை தாண்டி பொதுவா ஜெயிக்கிறதுக்கு என்ன மனநிலை வேணும், என்ன செய்யணும்னு பேசுது. இங்க சொல்ற விதிகள் எந்த மார்க்கெட்ல இருந்தாலும் சரி, ரொம்ப நாளைக்கு நிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு யூஸ் ஆகும். வெறும் தகவல் இல்லாம ஒரு நல்ல ட்ரேடரா மாறுறதுக்கு என்ன தேவைன்னு சொல்லுது.
சரி, முதல்ல அவர் சொல்ற ஒரு முக்கியமான விஷயம் திரும்ப திரும்ப சொல்றாரு. அதாவது நல்லா மேல போயிட்டே இருக்கிற அந்த வலிமையான பங்குகளை பார்த்து வாங்கணும். லாபம் கொடுக்கறத வச்சுக்கணும், நஷ்டம் கொடுக்கறத வித்துடணும்.
ஆமா.
ஆனா அதே சமயம் ரொம்ப பேராசைப்படக்கூடாதுன்னு சொல்றாரு. இது கொஞ்சம் குழப்பமா இருக்கே. லாபத்தை வளர விடணும், ஆனா பேராசை வேண்டாம்னா எப்படி?
அதுதான் அங்க இருக்கிற நுணுக்கமே. லாபத்தை வளர விடுறதுன்னா அந்த பங்கு அதோட அடிப்படை பலத்தோட இருக்கிற வரைக்கும் தொடரணும். பேராசைங்கிறது அந்த பழம் குறைஞ்ச பிறகும் கூட இல்ல ஏதோ ஒரு மூட நம்பிக்கையில இன்னும் போகும்னு நினைச்சு ரூல்ல மீறுறது.
ஓ, அப்படியா? சரி சரி.
இங்கதான் அந்த எமோஷன்ஸை கண்ட்ரோல் பண்ற ஒழுக்கம் முக்கியம். ஆசிரியர் சொல்ற மாதிரி ட்ரேடிங் ரூல்ஸ் சிம்பிள் தான், ஆனா அதை ஃபாலோ பண்றது தான் கஷ்டம். குறிப்பா நஷ்டத்தை ஏத்துக்கிட்டு வெளியே வரப்ப வர்ற அந்த கஷ்டம்.
ஆமா,
இல்ல லாபத்துல இருக்கும்போது இன்னும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம்னு தோணும் பாருங்க, அந்த பேராசை. இது ரெண்டுமே நம்ம பிளான தடம் மாத்திடும்.
கரெக்ட். அப்போ இதுக்கு என்ன வழி?
அதான் ஒரு தெளிவான எக்ஸிட் ஸ்ட்ராட்டஜி, அதாவது எப்போ வெளியே வரணும்னு முன்னாடியே முடிவு பண்ணி வச்சுக்கணும்னு ஆசிரியர் சொல்றாரு.
சரி, அப்போ இந்த மாதிரி உணர்ச்சிகளை கட்டுப்படுத்தி ஒழுக்கமா இருக்கிறதுக்கு எல்லாருக்கும் முடியுமா? இதுல ஒரு நல்ல விஷயமும் சொல்றாரு ஆசிரியர், யார் வேணாலும் இப்படி மாற முடியும்னு.
ஆமா.
ஆனா அதுக்கு 3 விஷயம் வேணுமா. நல்ல கைடன்ஸ், அப்புறம் சுய ஒழுக்கம், ரொம்ப கடுமையான சுய ஒழுக்கம், அப்புறம் விடாமுயற்சியோட கடின உழைப்பு. இது கேட்க நல்லா இருக்கு.
ஆமா, நல்லா இருக்கு. ஆனா அதுக்கு கொடுக்க வேண்டிய விலை ஒன்னு இருக்குல்ல, அதையும் சொல்றாரு. ஒரு புள்ளி விவரம் சொல்றாரு பாருங்க, அது ரொம்ப முக்கியம். புதுசா ட்ரேடிங் வர்றவங்கல்ல ஒரு 75% பேரு மொத 3 மாசத்துல ஃபெயில் ஆகி வெளியே போயிடுறாங்களாம்.
ஐயையோ!
75%?
ஆமா, மொத 6 மாசத்துல இது 90% ஆயிடுதான். இதுல இருந்து என்ன புரியுதுன்னா, ஆரம்பத்துல தோல்வி வர்றது, கஷ்டம் வர்றதெல்லாம் சகஜம். அதையெல்லாம் தாண்டி விடாம கத்துக்கிட்டு அனுபவத்தை சேர்த்துக்கிட்டு நிக்கிறவங்க தான் கடைசியில ஜெயிக்கிறாங்க. சொல்லப்போனா அந்த மொத 6 மாசத்தை தாண்டறதே பெரிய விஷயம்னு சொல்றாரு.
ஓஹோ, அப்போ விடாமுயற்சி ரொம்ப ரொம்ப முக்கியம்.
நிச்சயமா, விடாமுயற்சி தான்.
ஆக மொத்தத்துல இந்த கடைசி அத்தியாயம் என்ன சொல்ல வருதுன்னா, பங்குச்சந்தைங்கிறது அதிர்ஷ்டம் இல்ல, கரெக்டான செக் பண்ணின வழிமுறைகள் இருக்கணும்.
ஆமா.
அந்த வழிமுறைகளை இமோஷனல் ஆகாம ஃபாலோ பண்ற அந்த டிசிப்ளின் வேணும்.
அப்புறம் ஆரம்பத்துல சறுக்கினாலும் தொடர்ந்து கத்துக்கிற மனப்பான்மை, விடாமுயற்சி, இது மூணும் இருந்தா யார் வேணாலும் இந்த ஃபீல்டுல ஜெயிக்க முடியும். இதுதான் அவர் சொல்ற ஃபைனல் மெசேஜ். இது எந்த முதலீட்டு சந்தைக்கும் பொருந்தும்னு நினைக்கிறேன்.
ஆமா, கரெக்ட். நன்றி. இன்றைய நாள் உங்களுக்கு லாபகரமாக அமைய வாழ்த்துக்கள்.